Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்ம இறால் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் Prawn ஒரு அரை கிலோ ப்ரானை வந்து க்ளீன் பண்ணி அந்த நடுவில் இருக்கிற குடல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து நம்ம வந்து Prawn 65க்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை சாறு எடுத்து அதை பிழிஞ்சு விட்டுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு அரை மணி நேரம் வந்து மூடி போட்டு அதை அப்படியே வந்து மேரினேட் பண்ண மாதிரியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா காய வைக்கணும். காய வச்சுட்டு நல்லா காஞ்சதும் நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம வந்து Prawn 65 வந்து பொரித்து எடுத்துடலாம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சூடை வந்து கம்மி பண்ணி வச்சிடணும். அது மாதிரி ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ஒரு 3 to 4 minutes மட்டும் குக் ஆனால் போதும். ரொம்ப அதிகமாக குக் ஆச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதே மாதிரி வெறும் chilli powder, coriander powder, pepper powder, salt, cornflour இதை மட்டும் சேர்த்து நீங்கள் Prawn 65 ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Let's Cook and Eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக அது மேலே கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you.